இந்திய விமானப்படை சார்பில் மெரினாவில் ஒரு விமான சாதனை நிகழ்ச்சி நடத்தினாங்க. இருப்பினும் ஒரு சாதனை நிகழ்ச்சி வேதனை நிகழ்ச்சியாகவும் மக்களுக்கு ஒரு சோதனை நிகழ்ச்சியாகவும் மாறுமா அப்படின்னு எதிர்பார்த்திருந்தாங்களா அப்படின்னு கேட்டால் தெரியல.
இது திமுக அரசினுடைய ஃபெயிலியராக தான் நீங்கள் பார்க்கணும். கவர்மெண்ட்டுடைய இது ஃபெயிலியர் தான் இது. ஏன்னு சொன்னீங்கன்னா, அரசனுடைய தவறு அரசனுடைய தவறாக தான் நம்ம சுட்டி காட்ட முடியும்.
இல்லை, இது அரசியலாக்க வேணாம்னு சொல்கிறாங்க.
எதேச்சியாக திடீர்னு நடந்த ஒரு நிகழ்ச்சியில் பல மாதங்களுக்கு முன்பே வந்து விமானப்படை இது வந்து அறிவிப்பு கொடுத்துச்சு, இதேமாரி இந்த மாதிரி ஒரு சாகச நிகழ்ச்சியை நாங்கள் நடத்த போகிறோம், தமிழக அரசு அனுமதிச்சிருக்கு. இப்போ நீங்கள் அரசியலாக்காதீங்கன்னு சொன்னால் இது அரசியலாக்காமல் என்ன பண்ணுறது நான் கேட்குறேன். முதல்வர், முதல்வருடைய குடும்பம், அமைச்சர்கள் அவங்க வரத்துக்கு ரோடு வந்து கிளியர் பண்ணி வச்சுருந்தாங்க. அதேமாரி அவங்க அந்த நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே போகிறதுக்கு ரோடு கிளியர் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த மக்களை பற்றி ஒரு 5 பைசாக்கு நினச்சிருக்குமா இல்லையா? ஏன்னா
இப்போ வந்து காவல்துறையிடம் அறிக்கை கேட்டு அதே போன்று என்ன நடந்தது, விபத்திற்கான காரணம் என்னன்னு அறிக்கை கேட்டிருக்காங்க சார் டிஜிபி கிட்ட.
என்னை பொறுத்தவரையிலையும் இதுக்கு வந்து அறிக்கை கேட்குறதோ இல்லை அந்த அந்த இறந்தவங்களுக்கு ஆளுக்கு 5 லட்சம் 10 லட்சம்னு சொல்லி நிவாரணம் வழங்குறதையோ இதெல்லாம் தூக்கி குப்பையில் போட்டுட்டு இந்த நிகழ்வுக்கு காரணமான அதிகாரியாக இருக்கட்டும், அரசியல்வாதியாக இருக்கட்டும், எல்லாமே பதவி விலகணுன்ற நாங்கள் மக்களுக்கு எச்சரிச்சிட்டோமே, ஏற்கனவே நாங்கள் சொல்லிட்டோமே என்னன்னு, வரும்போது தண்ணியும் கொடையும் பிடிச்சிட்டு வாங்க வெயில் தாக்கத்துன்னு. வரும்போது கொடையும் தண்ணியும் பிடிச்சிட்டு வரதுன்னா நீ எதுக்கு ஆட்சி நடத்திட்டு இருக்கீங்க? எந்த இதில் நீங்கள் சொன்னீங்க? எந்த ஊடகத்தில் வந்தது? கலைஞர் டிவியில் விளம்பரப்படுத்தினீங்களா இல்லை சன் டிவியில் விளம்பரப்படுத்தினீங்களா? இப்படி தானே கேள்வி கேட்க தோணுது. 10 லட்சம் பேர் வந்திருக்காங்கன்னும் போது 1 லட்சம் வாகனங்கள் வருன்றது போலீஸுக்கு தெரியுமா இல்லை? அப்போ 1 லட்சம் வாகனம் சிட்டியே வந்து தாங்காதடா. அப்போ அதுக்கு உண்டான ஏற்பாடு நம்ம என்ன பண்ணோம்? வாகனங்களில் வந்தால் அனுமதி இல்லைன்றது ஃபஸ்ட்டு அறிவிச்சிருக்கணுமா இல்லையா? இப்போ இந்த மாதிரி சாதாரண விஷயங்களை இந்த அரசுகளால் சரியான முறையில் கையாள முடியாமல் இத்தனை உயிர்கள் போய் இவ்வளோ மக்கள் அவதிக்கு ஆளாகிறாங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெட்ரோ ட்ரெயின் எல்லாம் எடுத்துங்க உதாரணம், பூமிக்கடியில் நிறைய இடத்துல பூமிக்கடியில் போகுது வெளியே இப்போ பூமிக்கடியில் போகிற மெட்ரோ ட்ரெயின் ஒரு கால் அந்த ஏதோ ஒரு இயந்திர கோளாறோ இல்லது இயற்கை பேரழிவாலேயோ சீற்றத்தாலேயோ அது வந்து அந்த ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா அந்த மக்களை வெளியேற்றத்துக்கு உண்டான வழிவகைகளை இந்த அரசுகள்லாம் செய்கிறாங்களா இல்லையான்னு.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் tada rahim அவர்கள். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வாங்க, ரொம்ப நல்லா இருக்கேன்.
இந்திய விமானப்படை சார்பில் மெரினாவில் ஒரு விமான சாகச ஒரு சாதனை நிகழ்ச்சி நடத்தினாங்க. கிட்டத்தட்ட ஒரு 15 லட்சம் மக்கள் வந்து பார்வையிட வருவார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. அதே போலவே 12லேருந்து கணக்கிட முடியல, ஒரு 12 லட்சம் பேர் தாண்டி தான் வந்தாங்க சார். இருப்பினும் ஒரு சாதனை நிகழ்ச்சி வேதனை நிகழ்ச்சியாகவும் மக்களுக்கு ஒரு சோதனை நிகழ்ச்சியாகவும் மாறுமா அப்படின்னு எதிர்பார்த்திருந்தாங்களா அப்படின்னு கேட்டால் தெரியல. ஆனால் அது நடக்காமல் தடுத்திருக்க வேண்டியது இந்த அரசுடைய கடமையும் கூட. அப்படி இருக்கும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு 250 பேர் மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க, 5 பேர் உயிரிழந்திருக்காங்க.
இதில் வந்து போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கலை, பாதுகாப்பு வசதியில் குறைபாடுகள்ங்கிற மாதிரி ஒரு குரல் தற்பொழுது வந்துகிட்டு இருக்கு. எப்படி சார் பார்க்குறீங்க இதை?
இது திமுக அரசினுடைய ஃபெயிலியராக தான் நீங்கள் பார்க்கணும். கவர்மெண்ட்டுடைய இது ஃபெயிலியர் தான் இது. ஏன்னு சொன்னீங்கன்னா,
இல்லை, இது அரசியலாக்க வேணாம்னு சொல்கிறாங்களே.
இல்லை அரசியல் ஆக்க வேண்டாம்னு தான் பார்க்குறோம் நம்மளும். ஆனால் அரசியல் ஆக்காமல் இருக்க முடியல இது. ஏன்னு சொன்னால் அரசனுடைய தவறு அரசனுடைய தவறாக தான் நம்ம சுட்டி காட்ட முடியும். ஏன்னு சொன்னீங்கன்னா, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு சாதாரணமான ஒரு கட்சி ஒரு மாநாடு நடத்தினா கூட உளவுத்துறை வந்து எந்தெந்த மாவட்டத்திலேருந்து, எந்தெந்த வட்டத்திலேருந்து, எந்தெந்த தொகுதியிலேருந்து எவ்வளோ எவ்வளோ மக்கள் அங்கே கிளம்பி வராங்கன்றது ஒரு ரிப்போர்ட்டை வந்து உடனே தலைமைக்கு அனுப்பும். அப்போ இந்த மாநாட்டில் வந்து இவ்வளோ பேர் வருவாங்க, அந்த கட்சி வந்து அறிவிக்கும் 10 லட்சம் பேர் வராங்க, 20 லட்சம் பேர் வருவாங்கன்னு சொன்னாலும் இன்டெலிஜென்ஸ் என்கின்ற உளவுத்துறை வந்து தகவல் எடுத்து இந்தந்த பகுதியிலேருந்து இவ்வளோ இவ்வளோ மக்கள் வராங்கன்னு புள்ளி விவரத்தோடு வந்து இங்கே தலைமைக்கு அனுப்பும் போது அப்போ இன்டெலிஜென்ஸ் இமிடியேட்டாக வந்து லா அண்ட் ஆர்டர்கிட்ட சட்டம் ஒழுங்கு அதிகாரியை அணுகி இவ்வளோ பேர் வருவாங்க, அதுக்குண்டான பாதுகாப்பு ஏற்பாடுகளை பாருங்கன்னு சொல்கிறது தான் ஒரு நடைமுறையாக தொடர்ந்து வந்துட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது இப்போ இந்த சாகச நிகழ்ச்சி நடத்துகிறாங்க அப்படிங்கும்போது இதுக்கு முன்னாடி விமானப்படையினுடைய துணை தளபதி ஒருத்தர் வந்து இன்டர்வியூ கொடுக்குறாரு. குறைஞ்சது நாங்கள் எதிர்பார்க்குறது 15 lakhs above பார்வையாளர்கள் இதை பார்த்து ரசிப்பாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. கொடுக்கும்போது அப்போது வந்து இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணியிருக்கணும்னு சொன்னால், இப்போ 15 லட்சம் பேர் மெரினா கடற்கரைக்கு வந்தாங்கன்னா அதை வந்து அந்த மெரினா வந்து தாக்கு பிடிக்க முடியுமா, அந்த 15 லட்சம் பேரை தாக்கு பிடிக்க முடியுமா முடியாதான்றதை அதிகாரிகள் வந்து என்ன பண்ணணும், உடனே சம்மந்தப்பட்ட அதாவது காவல்துறை மற்றும் மாநகராட்சி, மின்சாரத்துறை அத்தனை அதிகாரிகளும் வர வச்சு பேசி இவ்வளோ 15 லட்சம் பேர் இப்படி வந்தாங்கன்னா இந்த மெரினா பீச்சில் எப்படி நடக்கும் அப்படி இருக்கும்போது அதுக்குண்டான ஏற்பாடுகள், அப்போ வாகனங்களை எங்கே தடுத்து நிறுத்தணும், தனியார் வாகனங்கள் காரு பைக்கில் வராங்க இல்லையா, அப்போ அந்த வாகனம் எங்கே தடுத்து நிறுத்தணும், அந்த வாகனங்களை வந்து எங்கே தடுத்து நிறுத்தி அந்த வர வாகனங்களையும் போகிற வாகனங்களுக்கு எப்படி வழி இப்போ ஏற்பாடு பண்ணி அதன் பிறகு வந்து இந்த இடத்துல மக்கள் கூடினாங்கன்னு சொன்னால் இந்த ஒரு நெரிச்சலை தவிர்க்கலாம் அப்படின்ற ஒரு ப்ரீ பிளான் வந்து பண்ணியிருக்கணும். இது வந்து ஏதோ வந்து எதேச்சியாக திடீர்னு நடந்த ஒரு நிகழ்ச்சி இல்லை, பல மாதங்களுக்கு முன்பே வந்து விமானப்படை இது வந்து அறிவிப்பு கொடுத்துச்சு, இதேமாரி இந்தமாதிரி ஒரு சாகச நிகழ்ச்சியை நாங்கள் நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னும் போது அது தமிழக அரசு welcome பண்ணி தமிழக அரசு அனுமதிச்சிருக்குன்னு சொன்னாங்க. ஒரு நிகழ்ச்சி நடத்துறதுக்கு அந்த நிகழ்ச்சிக்கு அனுமதி கொடுக்குதுன்னு சொன்னாவே அப்போ அதுக்கு உண்டான ஏற்பாடுகளை தமிழக அரசு தான் செஞ்சிருக்கணும். இப்போ நீங்கள் அரசியல் ஆக்காதீங்கன்னு சொன்னால் இது அரசியலாக்காமல் என்ன பண்ணுறது நான் கேட்குறேன். ஏன்னா அரசனுடைய தவறு தானுங்க அது, அரசனுடைய கையாலாகத்தனம்னு சொல்லலாம், அரசனுடைய கையாலாகத்தனம்லாம்.
ஓ, அவங்க
இப்போது முதல்வர், முதல்வருடைய குடும்பம், அமைச்சர்கள் அவங்க வரத்துக்கு ரோடு வந்து கிளியர் பண்ணி வச்சுருந்தாங்க. அதேமாரி அவங்க அந்த நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே போகிறதுக்கு ரோடு கிளியர் பண்ணி வச்சுருந்தாங்க. அவங்க உட்காரத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த குளிர் சாதன பெட்டிகள், அதாவது ஏர் கூலர் போட்ட அந்த இதை வச்சு, சரி அதை கூட நீங்கள் வந்து ஒரு ஆளுங்கட்சியாக இருக்கீங்க, அது நீங்கள் அதை விட நான் பெருசாக நினைக்க மாட்டேன். ஆனால் வரத்துக்கும் போகிறதுக்கும் உங்களுக்கு வந்து காவல்துறை அத்தனை இறங்கி ரோடு ஃப்ரீயாக்கி வச்சு நீங்கள் ஃப்ரீயாக கிளம்பி பார்த்துட்டு போகிற அளவுக்கு வச்சாங்கன்னு சொன்னால் அந்த மக்களை பற்றி ஒரு 5 பைசாக்கு நினச்சிருக்குமா இல்லையா? இவ்வளோ மக்கள் கூடுறாங்கன்னும் போது அந்த மக்கள் கூடினா அந்த மெரினாவில் என்ன நிலை ஏற்படும்? தண்ணி அத்தியாவசியமாக இப்போ வந்து ஒரு மாநாடோ அல்லது ஒரு பொதுக்கூட்டமோ நடத்துறதா கூட இருந்தால் கூட அங்கங்கே என்ஜிஓக்கள் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் அந்த தண்ணி எல்லாம் ஃப்ரீயாக இது பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஏற்பாடாச்சும் வந்து தமிழக அரசு செஞ்சிருந்தனா அல்லது மாநகராட்சி செஞ்சிருந்தா அல்லது காவல்துறை செஞ்சிருந்தனா அங்கங்கே தண்ணி கிண்ணி குடிச்சிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் உட்காருவோம், ஜனம் போட்டோம் அப்புறமா போகலான்றது இருக்கும்.
இப்போ சார் 15 லட்சம் பேர் ஒரு இடத்துல கூடுறாங்க அப்படின்னா எப்படி உள்ளே வர போகிறாங்க, எப்படி வெளியே போக போகிறாங்க? ஒரே சமயத்தில் அனைவரும் வெளியே போனால் என்ன ஆகும்? அல்லது இப்போ ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சில பிளான் இருக்கும் இல்லையா? இப்போ குழந்தைகளோட வர்றவங்களுக்கு, வயதானவர்கள், முதியவர்களுக்கு அத்தனை ஆம்புலன்ஸ் வசதிகள் மேற்கொள்ளப்பட்டது. இப்போ ஒரு விஜய் அவர்கள் மாநாட்டுக்கு ஒரு 37 கேள்விகள், 33 கேள்விகளை கேட்கிறாங்களே, இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சிகளுக்கு இந்த கேள்விகளை முன்பு கேட்கவில்லையா? இப்போ இவ்வளோ பேருக்கும் வந்து எப்படி வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் அப்படிங்கும்போது அவங்க ரிட்டன் வீட்டுக்கு போகணும், அதற்கான போக்குவரத்து வசதிகள் மேற்கொள்ளப்படும். நேற்று ட்ரெயின் பிக் ஒன்று பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளவு கூட்டம் கிட்டத்தட்ட வெஸ்ட் பெங்காலா இல்லை இங்கே நம்ம
அப்புறம் நேற்று காலையிலே ட்ரெயினில் காமிக்கிறாங்க, தாம்பரம் ட்ரெயின் பாருங்கள் எப்படின்னு நேற்று காலையிலே ஊடகங்களில் செய்தியாக வருது. அந்த சாகச நிகழ்ச்சியை பார்ப்பதற்கு மக்கள் அலைய அங்கங்கே வந்து ட்ரெயின்லேயும் பஸ்ஸுலேயும் ரொம்ப பேர் வராங்க அப்படின்ற தகவலையும் வந்து ஊடகங்கள் வெளியிட்டுட்டே இருக்கும்போது அப்போ கூட வந்து அதிகாரிகளும் அரசும் வந்து உடனே சுதாரிச்சிருந்தால் கூட இந்த நெரிசலை, இந்த மரணங்களை, இந்த அவலங்களை வந்து தடுத்திருக்கலாம். அப்போது தூங்கிட்டு தானே இருந்தாங்க. அவங்களுக்கு என்ன, அத்தனை அதிகாரிகளும் முதல்வர் மற்றும் அவங்களுடைய குடும்பத்தார் பின்னாடி தான் இருந்தாங்க. அவங்க வரத்துக்கு உண்டான அத்தனை வழிகளையும் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. அவங்க போகிறதுக்கு உண்டான இதை எல்லாமே பண்ணிவிட்டு மக்கள் சாவுங்கடா அப்படின்னு விடுறாங்க. இது எந்த விதமான அரசியல்ன்ற நான் சொல்கிறேன். உளவுத்துறை நிச்சயம் சொல்லியிருக்கோம் கவர்மெண்ட்டுக்கு. ஏன்னா இது எல்லா தகவலும் உளவுத்துறை சொல்கிறாங்க. ஏன்னா உளவுத்துறையை இவங்க ஒரு பொருட்டாக மதிக்கிறது இல்லைங்க திமுக. அதனால தான் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையே திமுக ஆட்சியில் அதிகமாக வர காரணம் என்ன சொன்னீங்கன்னா, எந்த ஆட்சி வந்தாலும் உளவுத்துறையை வந்து முக்கியமாக அவங்களுடைய இதே மாதிரி கருதி வச்சுருப்பாங்க. உளவுத்துறை தான் இம்பார்ட்டன்ட் மஸ்ட்டு. உளவுத்துறை சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து அவங்க கட்சிக்கு எதிராக இருந்தால் கூட நிப்பாட்டிக்குவாங்க. ஏன்னு சொன்னால் இன்டெலிஜென்ஸ் வந்து அவ்வளோ தகவல்களை சேகரித்து கொடுப்பாங்க. அது கலைஞருடைய ஆட்சியாக இருக்கட்டும் அல்லது ஜெயலலிதாவுடைய ஆட்சியாக இருக்கட்டும், எல்லார் ஆட்சியிலையும் பார்த்தீங்கன்னா உளவுத்துறையை வந்து அவங்க கையிலே வச்சுருப்பாங்க. நேரடி தொடர்பு. முதல்வரெல்லாம் வந்து எப்படின்னா இன்டெலிஜென்ஸ் ஐஜியோ ஐஜி இன்டியோ வந்து நேரடி கனெக்டில் இருப்பாங்க. என்ன ஏது எப்படி பார்த்துங்க நீங்கள் தான் அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, உடனே அந்த எல்லோண்டோ போலீஸையும் டிராஃபிக்கையும் அப்புறம் வந்து மாநகராட்சி மற்ற எல்லாரையுமே வந்து பயன்படுத்தி அவங்க அந்த விஷயங்களை வந்து துரிதமாக செய்வாங்க. ஆனால் இப்போ என்னன்னு சொன்னீங்கன்னா, இன்டெலிஜென்ஸை வந்து தமிழக அரசு இன்றைக்கி இருக்கக்கூடிய ஸ்டாலின் தலைமையிலான அரசு வந்து இன்டெலிஜென்ஸை வந்து முழுமையாக பயன்படுத்துறதே இல்லைன்ற நான் அடித்து சொல்லுவேன். நான் இன்டெலிஜென்ஸை வந்து ஒரு பொருட்டாக மதிக்கிறது இல்லை. ஏன்னா
இப்போ வந்து காவல்துறையிடம் அறிக்கை கேட்டு அதே போன்று என்ன நடந்தது, விபத்திற்கான காரணம் என்னன்னு அறிக்கை கேட்டிருக்காங்க சார் டிஜிபி கிட்ட. ஒரு நிகழ்வு நடந்ததற்கு பிறகும் அறிக்கை கேட்குறங்கிறத விட முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளாக சில விஷயங்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தால் விபத்தை தடுத்திருக்கலாம். அதற்கான விஷயங்கள் மேற்கொள்ளாமல் இதற்கு பிறகு விசாரணை எதற்கு?
என்னை பொறுத்தவரையிலையும் இதுக்கு வந்து அறிக்கை கேட்குறதோ இல்லை அந்த அந்த இறந்தவங்களுக்கு ஆளுக்கு 5 லட்சம் 10 லட்சம்னு சொல்லி நிவாரணம் வழங்குறதையோ இதெல்லாம் தூக்கி குப்பையில் போட்டுட்டு இந்த நிகழ்வுக்கு காரணமான அதிகாரியாக இருக்கட்டும் அரசியல்வாதியாக இருக்கட்டும் எல்லாமே பதவி விலகணுன்ற நான். ஒரே அவங்க அதிகாரியாக இருந்தாலும் அவங்கள வந்து வீட்டுக்கு அனுப்பணுன்றேன். அனுப்புனா தான் இன்னொரு நிகழ்ச்சிக்கு இது போல் நடக்காமல் தடுக்க முடியுமே தவிர, இல்லைன்னு சொன்னால் இது போன்ற நிகழ்வுகள் நடந்துகிட்டே இருக்கும். இதே திமுக இன்றைக்கி என்ன சொல்கிறது, எல்லா ஊடகங்களையும் மகாமக நிகழ்ச்சி நடந்தது, அதில் எத்தனை பேர் செத்தாங்க, 100க்கும் மேற்பட்டவர் செத்தாங்க, அப்போ அதிமுக வந்து அமைதியாக இருந்ததா? நான் என்ன சொல்கிறேன், மகாமகம் நிகழ்ச்சி வந்து முதல்வர் அங்கே போய் குளிச்சு அதனால் மக்கள் நெரிசலாகி நூற்றுக்கணக்கான பேர் இறந்தாங்கன்றதெல்லாம் நம்ம எல்லாம் மறுக்கலை, உண்மைதான் அது. இப்போ 5 பேர் செத்ததுக்கு அங்கே 100 பேர் தானே செத்தாங்க, எங்கள் இதில் 5 பேர் தானே செத்தான்றதுக்கு இது ஒப்பிடுறது சரியாது? இது ஒரு அரசனுடைய ஒரு நல்ல ஒரு செயலாது?
மக்கள் பட்ட துயரங்களை ஒப்பிடுறது எப்படி சரியாகும்?
அப்போது அன்னைக்கு நீங்கள் அரசியல் பண்ணீங்களா இல்லையா? அன்னைக்கு நீங்கள் வந்து அதை பெரிய அளவுக்கு வந்து அதை உங்களுடைய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் போட்டு வாட்டு வாட்டுன்னு வாட்டி எடுத்தீங்களா இல்லையா? இன்றைக்கி வந்து இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு, இந்த நிகழ்வு வந்து இது நடந்திருக்கக்கூடாது, இப்படி நடந்துச்சு, இந்த நாங்கள் தான் பொறுப்பு, மனமும் வந்து ஏற்றுங்கன்ற நாங்கள் எங்களுடைய அரசனுடைய கையால் அகத்தனம் தான் அப்படின்னு சொல்லி யாராவது பொறுப்பு எடுங்கன்ற நான்.
அதை ஏற்றுக்க
அதை விட்டுட்டு சுகாதாரத்துறை அமைச்சர் சொல்கிறார், நாங்கள் மக்களுக்கு எச்சரிச்சிட்டோமே, ஏற்கனவே நாங்கள் சொல்லிட்டோமே என்னன்னு, வரும்போது தண்ணியும் கொடையும் பிடிச்சிட்டு வாங்க வெயில் தாக்கத்துக்குன்னு. வரும்போது கொடையும் தண்ணியும் பிடிச்சிட்டு வரதுன்னா நீ எதுக்கு ஆட்சி நடத்திட்டு இருக்கீங்க? எந்த இதில் நீங்கள் சொன்னீங்க? எந்த ஊடகத்தில் வந்தது? கலைஞர் டிவியில் விளம்பரப்படுத்தினீங்களா இல்லை சன் டிவியில் விளம்பரப்படுத்தினீங்களா? இப்படி தானே கேள்வி கேட்க தோணுது. ஊடகம் வரலைங்க. இதேமாரி வரவங்க வந்து இப்படி வந்து பாதுகாப்பு எச்சரிக்கையோடு வாங்க, வெயில் அதிகமாக இருக்கும், கொடை பிடிச்சிட்டு வாங்க, நீங்கள் தண்ணி அங்கே தட்டுப்பாடு வரும், தண்ணி எடுத்துகிட்டு வாங்க. நீங்கள் உண்மையிலே அப்படி ஒரு ப்ரெஸ் மீட்டு அந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு ஒரு நாள் முன்னாடியே நீங்கள் நடத்தியிருந்தீங்கன்னா அதை நம்மளே கைத்தட்டி வரவேற்கலாம். அப்படி நடத்தாமல் இப்போ நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் சொல்லிட்டோம் அப்படின்னு சொன்னால் எந்த மக்கள்கிட்ட சொன்னீங்க? ஒவ்வொருத்தருக்கும் ஃபோன் பண்ணி சொன்னீங்களா? அப்படி தானே கேட்க தோணுது. அப்போ இதெல்லாம் ஆணவத்தனமான பேச்சு, தாங்கள் செய்த தவறுகளை மூடி மறைப்பதற்குண்டான ஆணவத்தனமான பேச்சு இன்றைக்கி வந்து சுகாதாரத்துறை அமைச்சர் பேசியிருக்காரு.
நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ இன்றைய தினத்தில் அதிகம் விற்பனை செய்யப்பட்டது குடைகள் தான். குடைகளோட விலைகளையும் அந்த ஏன்னா வெயில் தாங்க முடியாமல் மக்கள் அவதிப்பட்டாங்க. உண்மையிலேயே ஒரு சாதனை நிகழ்ச்சியாக ஒரு அரசு மேற்கொள்ளும் பொழுது சந்தோஷமாக கொண்டாட வேண்டியது, நம்மளும் பங்கேற்க வேண்டியது தான். பட் அவருடைய மக்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்கிறதுங்கிறது அரசுடைய கடமை தானே. இப்போ அதில் ஒரு தொய்வு வரும்பொழுதோ அல்லது அதிலிருந்து ஒரு சில நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்ள தவறிட்டாங்க அப்படின்னா சுட்டி காட்ட வேண்டிய கடமை அனைவருக்கும் இருக்குதான்.
சரி, உங்களுக்கு வந்து அவ்வளோ இடம் வந்து அங்கே போச்சுன்னா நெரிசல் உருவாகும். நெரிசல் உருவாச்சுன்னா அது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும். சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணணும்? குறிப்பிட்ட மக்களுக்கு பிறகு நீங்கள் தடுத்திருக்க வேண்டியது தானே.
தடுத்து இவ்வளவு மக்கள் உள்ள வந்துட்டாங்க, எங்களை இங்கேயே தடுப்ப.
அது அரசு உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கா? இதுக்கு மேலே முடிஞ்சிச்சு, ஃபுல்லாகிடுச்சு. இப்போ எப்படி நீங்கள் வந்து கோட்டையில் வந்து கோட்டையில் கொடி ஏற்றும் போதும் சரி, அங்கே லால் கிலாவில் பிரதமர் கொடி ஏற்றும் போதும் என்ன நடக்குது? குறிப்பிட்ட மக்களுக்கு பிறகு ஃபுல்லாகிடுச்சு, திருப்பி அனுப்புறீங்களா இல்லையா? மக்களை திருப்பி அனுப்புகிறீங்களா? அதேமாரி ஒரு நிகழ்வை இங்கே நீங்கள் நடத்திருக்க வேண்டியதானே. எல்லாரையும் அனுமதிச்சுட்டு அந்த வாகனங்கள் எப்படி போகணுன்னே தெரியலைங்க. ஏற்கனவே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரோ போட்டு மெட்ரோ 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 போட்டு சிட்டிக்குள்ளே எந்த ரோடு எப்படி போகணுன்னு தெரியாமல் குழம்பி போய் கிடக்குறான் ஒரு பக்கம்.
இப்போ அதை தான் சார் கேட்க வந்தேன். இப்போ சென்னை முழுக்க மெட்ரோ ஒர்க்கு, ஒரு சைடு ட்ரைனேஜ் ஒர்க்கு, ஒரு சைடு கார்பரேஷன் நிறைய ஒர்க் போயிட்டு இருக்கு. இப்படி நடந்துட்டு இருக்கும் பொழுது இந்த சூழலில் இவ்வளவு மக்கள் ஒரு இடத்துல கூடும் பொழுது இத்தனாயிரம் வாகனங்கள் வரும்.
ஆமாம்.
இதை பார்க் பண்ணுறதுக்கான இடம் என்ன? அப்போ மக்கள் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும். இப்போ குழந்தைகளோட வர்றவங்க அதை எப்படி ஃபேஸ் பண்ணுவாங்க? இவர்களுக்காக ஒரு மெட்ரோ எத்தனை ட்ரெயின் ஸ்பெஷலாக விட்டாங்க, எத்தனை ரயில்கள் விடப்பட்டது, இவ்வளவு ஒட்டுமொத்த மக்களும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இடம் பெறுவதற்கு எவ்வளவு டைம் எடுத்துக்கும். இப்போ இது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணணும் இல்லையா? இப்போ இதை எப்படி பார்க்குற? இப்போ விஜய் அவர்கள் மாநாடு நடத்துறாரு, அதற்கு 33 கேள்விகள் கேட்கப்பட்டது.
இப்போ இல்லை,
இதெல்லாம் நீங்கள் என்ன பிளான் பண்ணிருக்கீங்க? நான் அப்படி இவ்வளோ கேள்வி.
நீங்கள் வந்து சாதாரணமாக நீங்கள் ஒரு 5 பைசா கட்சி வச்சுக்கிட்டு ஒரு பொதுக்கூட்டம் போட்டிங்கன்னா கூட எத்தனை பேர் வருவாங்க, எப்போ வருவாங்க, எதில் வருவாங்கன்னு கேட்டுட்டு தான் நீங்கள் அனுமதியே கொடுப்பாங்க.
அப்போ இதுக்கு இப்போ இங்கே ஒரு 15 லட்சம் பேர்
கொடுப்பாங்க. நான் என்ன சொல்கிறேன், ஒரு 10 லட்சம் பேர் வந்திருக்காங்கன்னும் போது 1 லட்சம் வாகனங்கள் வருன்றது போலீஸுக்கு தெரியுமா இல்லை? அப்போ 1 லட்சம் வாகனம் சிட்டியே வந்து தாங்காதடா. அப்போ அதுக்கு உண்டான ஏற்பாடு நம்ம என்ன பண்ணோம்? வாகனங்களில் வந்தால் அனுமதி இல்லைன்றது ஃபஸ்ட்டு அறிவிச்சிருக்கணுமா இல்லையா? யாருமே வாகனமே எடுத்துகிட்டு வரக்கூடாதுங்க,
பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை அதிகப்படுத்தி வர வைக்க மாதிரி பிளான் பண்ணி.
வர வச்சிருக்கணும் வாகனங்களே. ஏன்னா குறைஞ்சது ஒரு 10,000 வாகனம் வந்து ஒரு ரோட்டில் வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுங்க. நீ யோசனை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஒரு டிராஃபிக் வந்துகிட்டே இருந்தால் ஒரு 100 200 வண்டி நின்று இருந்தாவே அந்த டிராஃபிக் கிளியர் ஆகுது 1/2 an hour ஆகுதா இல்லையா? அடிப்படை டெய்லி சிட்டிக்குள்ளே சுற்றுற நமக்கே இந்த அளவுக்கு தெரியுதுன்னு சொன்னால் இது சம்பந்தமாக எவ்வளோ உயர் அதிகாரிகள் என்ன வேலை உங்களுக்கு? நீங்கள் அது இது இது சம்பந்தமாக நீங்கள் இப்படி வந்துன்னா வாகனம் குறைஞ்சது ஒரு 1 லட்சம் கூட விடுங்க, 50,000 கூட விடுங்க, ஒரு 10,000 வாகனம் வந்தாவே சிட்டியே தாழாத. அப்படி இருக்கும்போது மெரினாவுக்கு இந்த 10,000 வாகனம் வந்துன்னா இதை எப்படி வந்து வந்து உள்ளே வந்து எப்படி வெளியே போகும்?
ஓ,
அப்போ இந்த மக்கள் எந்த அளவுக்கு அவதிக்கு உள்ளாவாங்க?
அப்போது இந்த மக்கள் அங்கேருந்து அப்புறப்படுத்துறதுக்கு வாகன வசதிகள் எப்படி செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ற அந்த அடிப்படை அறிவு கூட இல்லாமல் இப்போ வந்து அந்த மகாமக விஷயமோ அந்த விஷயமோ அவங்க ஆட்சியில் இது நடந்தது, இவங்க ஆட்சியில் சரி, அவங்க ஆட்சியில் எல்லாமே நடந்தது, நம்ம இல்லைன்னே சொல்லலை. அதேமாரி நாங்களும் நடத்துகிறோம் கம்முன்னு இருங்கன்னு சொல்லி மக்களை சொல்கிறாங்களா?
நீங்க
பொத்திக்கிட்டு இருன்னு சொல்கிறாங்களா மக்களை?
அதே தானே நீங்களும் பண்றீங்கன்னு சொல்றேன்.
அது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தன அரசியல் அது. மகாமகம் நடக்கலைன்னு சொல்லலை, அங்கே நடந்த ஒரு அசம்பாவிதம் சரின்னு சொல்லி வாதாடல.
நடந்தது.
ஆனால் அதை மேற்கோள் காட்டி இன்றைக்கி சில பேர் நிறைய பேர் பேசிட்டு உட்காந்துருக்கானுங்க பாருங்க.
அது தவறு என்றால் இதுவும் தவறு.
உட்காந்துக்கிட்டு மகாமகத்தெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த இதில் வந்து இல்லை பேப்பர் கட்டிங்கெல்லாம் எடுத்து போட்டு இது அதிமுக இதெல்லாம் மறந்துச்சா அதுவால் மறந்துச்சான்னு. நீ இது காலத்துக்கு எப்போ நடந்த விஷயங்களெல்லாம் தூக்கி தூக்கி போட்டுக்கிட்டு இப்போ உங்கள் அரசனுடைய கையாலாகத்தனம், உங்கள் அரசனுடைய தவறான செயலால் 5 உயிர்கள் போயிருக்கு, அவ்வளோ மக்கள் நெரிசலுக்கு உள்ளாகினாம போல. அதாவது அந்த ரோடு வந்து அந்த ஃப்ரீ ஆனதுக்கப்புறம் அவன் பாருங்க அப்போ ஏதோ ஒரு சுதந்திர காற்றை அனுபவித்த மாதிரி அனுபவிக்கிறானுங்க. அப்போ இன்னொரு முறை இப்படி ஒரு அரசு நிகழ்ச்சி நடத்தினா மக்கள் போவாங்களா சொல்லுங்கள்?
அதை தான் கேட்குறேங்க சார். இப்போ இந்த ஒரு நிகழ்வு இப்படி மாறும் பொழுது அடுத்து அடுத்து ஒரு அரசு தரப்புல மேற்கொள்ளப்பட்டது அப்படின்னா மக்களே ஒரு விதத்துல டயர்டாயிட மாட்டாங்களா? இப்போ விடுங்க, இதை விடுங்க, ஒரு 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 மக்கள் வந்து ஒரு
உண்மையில் அந்த விஷயத்தில் கனிமொழியை பாராட்டணுங்க. இன்னைக்கு எக்ஸ் தளத்தில் தன்னுடைய ட்வீட்டை பதிவு வச்சுருக்காங்க. இது போன்ற ஒரு கூட்டம் கூடும்னு சொன்னால் இது போன்ற கூட்டங்களை தவிர்ப்பதே சிறந்தது அப்படின்னு. இந்த கூட்டத்தை வந்து நம்மளால் ஒழுங்குபடுத்த முடியலன்னா இது போன்ற கூட்டங்களை நடத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
சரி.
திமுகவாக இருந்தாலும் அதுதான் பெருந்தன்மை வேணுன்ற நான். அதேமாரி முதல்வர் வந்து தானாக முன் வந்து சொல்லணும், இப்படி ஒரு இது நாங்கள் நினச்சி கூட பார்க்கல, நாங்கள் இப்படி ஒன்று நடந்துச்சு, இந்த இவ்வளோ கூட்டம் கூடுவாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கல, நாங்கள் இது சம்மந்தமாக வந்து ஒரு பிரத்யேகமான ஏற்பாடுகள் எதுவும் செய்யலை, நாங்கள் விட்டுட்டோம். இது இந்த தமிழக மக்களுக்கு நாங்கள் வந்து கை வேண்டி கேட்டுக்கிறது என்னென்னா, இந்த தவறுக்கு நாங்கள் மன்னிப்பு கேட்குறோம்னு சொல்லி கேட்காத ஒழியம் இது திமுக நம்ம விடவே கூடாதுன்ற அந்த விஷயத்துக்கு.
இப்போ அவர்கள் தரப்புல அதை ஏற்றுக்கணுங்கிறீங்க.
ஆமாம், ஏற்றுக்கணுங்க.
தவறை ஏற்றுக்காமலே நீங்கள் பூசி முழுகும் பொழுது தான் இன்னும்
இப்போ நீங்கள் சுகாதாரத்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு? நாங்கள் கொடை தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வரதுன்னு சொன்னோம், நீ வராமல் இருந்தால் நான் என்ன பண்ணுறது, செத்தா சாவு அப்படின்றது தானே அர்த்தம் அதுக்கு. இது எவ்வளோ ஆணவத்தனமான கேள்வி. நீ எங்கே விளம்பரம் சரி அப்படியே நீ ஆடு கொடுத்துருந்தாலும் பரவாயில்ல, இது பேசியிருந்தாலும் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சு நம்மளும் எல்லா செய்திகளையும் பார்க்குறோம், எந்த செய்தியிலையும் இப்படி வரக்கூடிய நிகழ்ச்சிக்கு இப்படியெல்லாம் நீங்கள் வாங்கன்னு யாரையும் சொன்னதில்லை. இப்போ சொல்கிறார் அவர்.
இப்போ ஏன்னா இப்போ வெப்ப அலை வந்து அதிக அளவில் இருக்குது வெப்பம் அப்படின்னா அதையும் முன்கூட்டியே வானிலை ஆய்வு மையம் நாளைக்கு வந்து இருக்க போகுதுன்னு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? இப்போ எப்படியும் ஆப்வியஸ்லி வந்து ஒரு விமான நிகழ்ச்சி நடத்துகிறாங்க அப்படின்னா ஸ்கை எந்த அளவுக்கு கிளியராக இருக்கும், அங்கே என்ன மாதிரியான சூழல் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் முன்கூட்டியே பார்த்து தான்
இன்னைக்கு எனக்கு இன்னொரு பெரிய அதிர்ச்சி என்ன இருக்குன்னு தெரியுமா நந்தா? இப்போ இந்த மாதிரி சாதாரண விஷயங்களை இந்த அரசுகளால் அதை வந்து சரியான முறையில் கையாள முடியாமல் இத்தனை உயிர்கள் போய் இவ்வளோ மக்கள் அவதிக்கு ஆளாகிறாங்கன்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மெட்ரோ ட்ரெயின் எல்லாம் எடுத்துங்க உதாரணம்.
கட்டுப்படுத்த.
இந்த மெட்ரோ ட்ரெயின் பூமிக்கு அடியில் நிறைய இடத்துல பூமிக்கு அடியில் போகுது, வெளியே போகுது. இப்போ பூமிக்கு அடியில் போகிற மெட்ரோ ட்ரெயின் ஒரு கால் அந்த ஏதோ ஒரு இயந்திர கோளாறோ இல்லது இயற்கை பேரழிவாலேயோ சீற்றத்தாலேயோ அது வந்து அந்த ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா அந்த மக்களை வெளியேற்றத்துக்கு உண்டான வழிவகைகளை இந்த அரசுகள்லாம் செய்கிறாங்களா இல்லையான்னு தெரியல. இவங்க ஏதோ வந்து மெட்ரோ எங்கள் ஆட்சியில் மெட்ரோ கொண்டு வந்தோம், எங்கள் ஆட்சியில் மெட்ரோ கொண்டு வந்தோன்னு சொல்லிட்டு மக்களை ஒட்டு மொத்தமாக பூமியில் போட்டு புதைச்சிடுவாங்களான்ற பயமாக இருக்குது. ஏன்னா இப்போ கூட நம்ம வந்து வட இந்தியாவில் வந்து ஏதோ ஒரு மாநிலத்தில் வந்து ஒரு இதில் நிலக்கரி சுரங்கத்தில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 40 பேருக்கு மேலே மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய அதிநவீன கருவிகளெல்லாம் பயன்படுத்தி கூட அவங்கள மீட்க முடியாமல் கடைசியாக எலி வலை தோண்டக்கூடிய அந்த கிராமவாசிகள் தான் அதை தோண்டி அந்த மக்களை வெளியேற்றின ஒரு அவலங்கள்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
நிலக்கரி சுரங்கம்
அப்படி இருக்கும்போது இன்றைக்கி இந்த மெட்ரோ பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்க்குறீங்களே நீங்கள், சிட்டிக்குள்ளே வந்து பூமிக்குள்ளே எல்லா இடத்துலையுமே மெட்ரோ மெட்ரோன்னு சொல்லி போட்டுட்டு பூமிக்குள்ளே போகிற மாதிரி வைக்கிறாங்கன்னு சொன்னால் அப்போ அந்த இது போன்ற எதிர்பாராத அசம்பாவிதங்கள், இயற்கை சீற்றங்கள் மாறுதலால் எதுனா ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா அதை மீட்கிறதுக்குண்டான வழிவகைகளை இந்த அரசு என்ன வச்சிருக்கின்றது முதல்ல கேள்வி எழுப்பணும்.
பார்க்குறேன். இது ஒரு நிகழ்வை பார்க்கும்போது பல கேள்விகள் நமக்குள்ளே வருது.
பல வருது இல்லை இல்லையா? இப்போ சாதாரணமான இந்த இதுக்கே உங்களால் வந்து உடனே வந்து சரிப்படுத்த முடியாமல் மக்கள் அவ்வளோ கஷ்டத்துக்கு ஆளாகிருக்காங்கன்னு சொல்லும்போது அப்போ இந்த மெட்ரோவால் எத்தனை பேர் அது ஒன்று நடந்துச்சுன்னா நடக்காதுன்னு சொல்ல முடியாது இல்லையா? நடந்துச்சுன்னா
முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்ன எடுக்கிறீங்கிறது வந்து இப்போ ஒரு ஒரு விஷயத்துலையும் கேள்வி கேட்க.
கேட்டால் ஜப்பான் அப்போ வந்து ஜப்பானில் நடந்தது, அமெரிக்காவில் நடந்ததுன்னு சொல்லுவீங்களா நீங்கள்? இப்போ சொல்கிறீங்களா மகாமகத்தில் நடந்தது, அப்போ ஏன் அமைதியாக இருந்தீங்க? அப்போவும் குரல் கொடுத்தீங்க நாங்கள். அதுவும் அரசினுடைய கையாலாகத்தனம், அரசு பண்ண மிகப்பெரிய அயோக்கியத்தனம்னு சொல்லி அப்பவும் குரல் கொடுக்குறோம், இப்போவும் குரல் கொடுக்குறோம் இல்லைங்களா?
ஓகே சார். இப்போ டிசம்பர் மாதம் வேறு நெருங்கும் பொழுதே கிட்டத்தட்ட இப்போலாம் வருடத்தில் 11 மாதங்கள் பார்த்துட்டு 12வது மாதம் தான்னா பார்க்கலாங்கிற மாதிரி ஒரு வெள்ளத்தையோ அல்லது எதையோ ஒரு விஷயங்களை வந்து இயற்கை சீற்றங்களை வந்து எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளாக்கப்பட்டிருக்கும். ஸோ இந்த வருடமும் வெள்ளம் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குங்கிறாங்க. அதற்கான முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் செய்யப்பட்டதா நாளுக்கு நாள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுபோன்று ஒவ்வொரு விஷயத்திலையும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோடு இருந்து விட்டால் மக்கள் அனைவரும் பாதுகாப்பாக இருக்க போகிறாங்க, அதையும் என்ஜாய் பண்ண போகிறாங்கிறது தான்.
இப்போ கேரளாவில் என்னென்னா கேரளா நிலச்சரிவு நடந்தது.
நிலச்சரிவு. ஆமாம்.
இப்போ நிலச்சரிவு நடந்த பிறகு ஆய்வு அறிக்கை என்ன சொல்லுதுன்னு சொன்னால், அதாவது அந்த மழை மற்றும் அந்த நிலச்சரிவு அது ஒரு புள்ளி தான், இந்த இடத்துல உருவாகுது புள்ளி தோணும் தெரியும்.
ம் ம் உருவா
அதாவது நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த நிலச்சரிவு சோதனை கருவிகள் மூலியமா இந்த இடத்துல புள்ளி இந்த இடத்துல உருவாகுதுன்னு தெரியுமா? பட் அது எதை நோக்கி போகும், கேரளாவை நோக்கி போகுதா அல்லது தமிழ்நாட்டை நோக்கி வருதான்றது தெரியாதான்.
சொல்ல முடியாது. ஆ
அந்த அளவுக்கு தான் இங்கே இருக்கக்கூடிய தொழில்நுட்பங்கள் இவங்ககிட்ட இருக்குது, புரியுதுங்களா?
உண்மை.
அது தவிர்த்து கனடா, அமெரிக்கா போன்ற நாடுகள் வச்சிருக்கக்கூடிய தொழில்நுட்பத்து மூலிமா வரக்கூடிய தகவலை வச்சு தான் இவங்க முன்னெச்சரிக்கையாக நடவடிக்கை எடுக்கிறாங்க. இப்போ அது கூட சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சு, ரெட் அலர்ட்டுன்னு சொல்லி அறிவிக்கலை. ரெட் அலர்ட்டுன்னு அறிவித்தா இராணுவம், காவல்துறை உட்பட அத்தனை முப்படையும் அங்கே வந்து நிற்கணும் இல்லையா?
அங்கே
அப்போது அவங்க வந்து என்ன பண்ண ஆரஞ்சு அலர்ட்டு தான் கொடுத்தாங்க. ஆனால் அது ரெட் அலர்ட்டோட மோசமான நிலைக்கு போயிருந்தது.
தாண்டி மோசமா
அப்போது இந்த அளவுக்கு இருக்கும்போது இது போன்ற விஷயங்களெல்லாம் நம்ம வந்து சாதாரணமாக வெளிப்படையாக நடக்கக்கூடிய ஒரு சாகச நிகழ்ச்சிக்கு வரக்கூடிய மக்களையே இந்த அரசுகளால் வந்து சரியான முறையில் ஒழுங்குபடுத்தி அதை நடத்த முடியலன்னு சொன்னால், இது போன்ற இயற்கை சீற்றங்களால் வரப்படக்கூடிய மாற்றங்களால் இந்த மக்களை இவங்க எப்படி பாதுகாப்பாங்கன்ற
இயற்கை சீற்றங்களிலோ அல்லது இயற்கை பேரழிவுகள்லேருந்து மக்களை காப்பாற்றுவதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை ஒரு கேள்விக்குறிகளாக பார்க்குறீங்க. இந்த ஒரு நிகழ்வை வைத்து ஒப்பிட்டு
நிச்சயம் நிச்சயம் இந்த ஒரு நிகழ்வுனால பார்க்க முடியும். ஆமாம்,
பார்க்கும்போது பல கேள்விகள் சாதாரணமாக எல்லாருக்கும் தோணும். அதை தான் வைக்கிறீங்க.
அதுதான். ஆமாம்,
எனிவேஸ், இது போன்று நடக்கக்கூடாது, அதற்கான நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்ளணுங்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கையும் கூட. நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி.